பாசிப்பருப்பு வெஜிடபிள் தோசை. இங்கே நான் பாசிப்பருப்பு ஒரு இரநூறு கிராம் எடுத்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி. இந்த பாசிப்பருப்போடு அரைக்கிறதுக்கு நான் இங்கே ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் ஜீரகம், உப்பு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். இப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை இங்கே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மெயினாக சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். காய்கறி சேர்த்து தான் நம்ம இந்த தோசையை ஊற்ற போகிறோம். இப்போ என்னென்ன என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இங்கே நான் பொடியாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேப்சிகம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு பொடியாக கட் பண்ணது, கொத்தமல்லி இலை, கேரட் ஒன்று பொடியாக கட் பண்ணது, முட்டைக்கோஸ் ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சுருக்கேன் பொடியாக கட் பண்ணது. இங்கே வந்து பன்னீர் வந்து துருவி எடுத்திருக்கேன் ஒரு சின்ன கப்பில். இதை எல்லாமே இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மாவோட கலக்க வேண்டாம். அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் இந்த காய்கறியெல்லாம். இங்கே நான் மூணு சிகப்பு மிளகாய் எடுத்து மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் இது போதும். இங்கே தோசை கல்லில் நம்ம எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு மாவில் நான் தோசை ஊற்றிருக்கேன். இப்போ வந்து காய்கறி எல்லாம் கலந்து வச்சுருந்தோம்ல, அந்த காய்கறியை வந்து இப்போ நம்ம தோசை மேலே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிங்க. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்தோன்னே திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைட் நல்லா வெந்துருச்சு. திருப்புறத்துக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. அருமையான காய்கறிலாம் சேர்த்து பண்ணுற இந்த பாசிப்பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப் ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கிங்க. ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. இங்கே நான் கார சட்னியும் வச்சுருக்கேன். இதுக்கு க்ரீன் சட்னியும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.